வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டுமென்று அவரை வழிநடத்துபவர்கள் சரியில்லை என புதிதாக புதுச்சேரியில் கட்சி தொடங்கியுள்ள சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை மூலமாக பல நலத்திட்ட உதவிகள் நிறுவன தலைவர் ராஜச்சந்திரு செய்து வருகின்றார். நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் மூலம் மக்கள் பயன்பெறும் கட்டிடங்களின் திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டுமென்று அவரை வழிநடத்துபவர்கள் சரியில்லை என புதிதாக புதுச்சேரியில் கட்சி தொடங்கியுள்ள சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த சமூக சேவகர் ஜோ சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை இன்று தொடங்கினார். கட்சி ஆரம்பித்த பின்னர் முதல் நிகழ்ச்சியாக புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழா பரிசளிப்பு நிகழ்ச்சியில் ஜோ சார்லஸ் மார்டின் பங்கேற்று பல்வேறு சாதனைகள் புரிந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், பெரிய மாநிலங்களை ஒரு மாதிரி மாநிலமாக மாற்றுவது கடினம். புதுச்சேரி போன்ற சிறிய மாநிலத்தை சுலபமாக ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றலாம். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது புதுச்சேரியில் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகம் என கூறினார். மேலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, மகளிர் முன்னேற வேண்டும், உணவு குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை விஷயங்களை செய்ய வேண்டும், கல்வி சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கொள்கை என கூறினார். அப்போது அவரிடம் புதுச்சேரி வந்த தவெக தலைவர் விஜயின் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், விஜயுடன் இருப்பவர்கள் சரியில்லை, அவர் புரிதல் இல்லாமல் பேசுகிறார். புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டும், அவரை வழி நடத்துபவர்கள் சரியில்லை என கூறினார். மேலும் கூட்டணி குறித்து இன்று எதுவும் சொல்ல முடியாது, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என தெரிவித்தார். தொடர்ந்து ஜோ சார்லஸ் மார்டின் குறித்து விமர்சித்த உள்துறை அமைச்சருக்கு பதிலளித்த அவர், பாதுகாப்பிற்கும் பந்தாவிற்கும் வித்தியாசம் தெரியாமல் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் என்னை விமர்சனம் செய்துள்ளார் எனவும், புதுச்சேரியில் பல கொலைகள் நடைபெறுகிறது, தொடர்ந்து மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உள்ளது என கூறினார். மேலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்தை விட சிறப்பு மாநில அந்தஸ்து தான் தற்போதைக்கு தேவை என கூறிய சார்லஸ் மார்டின், லட்சிய ஜனநாயக கட்சியில் வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு இளைஞர்கள், மாற்று கட்சியினர் என அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் எனவும், இருப்பினும் அவர்கள் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என கூறினார்.
மேலும் தனக்கு பிடித்த தலைவர் எம்ஜிஆர், அவரால் தான் நம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்த இடத்தில் உள்ளோம் என கூறிய அவர், நான் குண்டு சட்டையில் குதிரை ஓட்ட வரவில்லை, உலகிற்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், உலகில் சிறந்த நகரமாக புதுச்சேரி மாற வேண்டும் என அவர் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை மூலமாக பல நலத்திட்ட உதவிகள் நிறுவன தலைவர் ராஜச்சந்திரு செய்து வருகின்றார். மக்களுக்கு சேவை செய்வது தன் கொள்கையாக கொண்டு உள்ளார். அதில் ஒரு பகுதியாக அலுவலகம் திறந்தவுடன் வாரம் இருமுறை மருத்துவ முகாம், இருமுறை சைவமற்ற அசைவ உணவு வழங்குவது என மக்கள் சேவை தொடர்ந்து செய்து வருகின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை கறிக்குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், மோர் என பல மக்கள் வயிறார சாப்பிட வேண்டும் என எண்ணத்தில் அன்னதான நிகழ்ச்சியை இரண்டாம் நாள் அசைவ உணவு தொடக்கி வைத்தார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் உணவருந்தி பயனடைந்தனர். மேலும் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தன்னால் முடிந்து செய்து வருகிறேன் என்றார். முத்தியால்பேட்டை தொகுதியில் மக்கள் மழை வெள்ளம் புயல் பாதிப்பு அடைந்த போது மக்களோடு இணைந்து பல சமூக சேவை செய்து வருகின்றார். எனவே மக்கள் மனதில் முத்தியால்பேட்டை மக்கள் வருங்கால சட்டமன்ற உறுப்பினராக திகழ்ந்து வருகின்றார். எனவே மக்கள் இவரை முத்தியால்பேட்டை மக்கள் மனதில் மக்களின் எம்எல்ஏவாக திகழ்ந்து வருகின்றார்.
நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் மூலம் மக்கள் பயன்பெறும் கட்டிடங்களின் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் நீடித்த வளர்ச்சிக்கான நகர்ப்புற திட்டத்தின் கீழ் மரப்பாலம் சலவை நிலைய கட்டிடம், வைத்திக்குப்பம் சலவை நிலைய கட்டிடம், மரப்பாலம் நேதாஜி நகர் சுகாதாரமான மீன் அங்காடி ஆகியவற்றின் திறப்பு விழா மரப்பாலத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கட்டிடங்களை திறந்து வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், அனிபால் கென்னடி, தலைமை செயலர் டாக்டர் சரத் சவுகான், உள்ளாட்சித்துறை செயலர் திரு கேசவன், பொலிவுறு நகரத்திட்ட நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு சௌத்ரி முகமது யாசின் மற்றும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பாண்டிச்சேரி 6வது 15 ரெட் மாநில தரவரிசை ஸ்னூக்கர் போட்டி 2025 வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. புதுச்சேரி டிசம்பர் 14ஆம் தேதி பாண்டிச்சேரி 6வது மாநில தரவரிசை மற்றும் 15 ரெட் மாநில தரவரிசை ஸ்னூக்கர் போட்டி 2025 டிசம்பர் 12 முதல் 14 வரை புதுச்சேரியில் உள்ள Millennium Kingdom Billiards and Snooker அகாடமியில் வெற்றிகரமாக நடைபெற்றது. இப்போட்டி பாண்டிச்சேரி கியூ விளையாட்டு சங்கத்தின் தலைவர் திருமதி ராஜகுமாரி அவர்களின் தலைமையில் நடத்தப்பட்டது.
இந்த போட்டியில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் யானம் பகுதிகளைச் சேர்ந்த திறமையான வீரர்கள் உற்சாகமாக பங்கேற்று உயர்தர ஸ்னூக்கர் விளையாட்டை வெளிப்படுத்தினர். சயித் மற்றும் ஜில்வான் இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டி மிகுந்த பரபரப்பையும் கவனத்தையும் பெற்றதுடன் சமூக ஊடகங்களில் வைரலானது. மாநிலத்தின் முன்னணி வீரரை வீழ்த்தி ஜில்வான் சாம்பியன் பட்டத்தை வென்றார். இவ்விழாவில் புதுச்சேரி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினரும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை இயக்குநருமான கூடுதல் ஆட்சியர் இயக்குநர் திரு டி. சுதாகர் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். போட்டியின் இறுதி முடிவுகள்: முதலாம் இடம் ஜூல்வன், இரண்டாம் இடம் சையத், மூன்றாம் இடம் விக்ரம். முதலிடம், இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்ற ஜூல்வன், சையத் மற்றும் விக்ரம் ஆகியோர் ஹரியானா மாநிலத்தில் நடைபெறவுள்ள 92வது அகில இந்திய பில்லியர்ட்ஸ் அண்ட் ஸ்னூக்கர் தேசிய சாம்பியன் 2025-26 போட்டியில் புதுச்சேரியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த போட்டி வெற்றிகரமாக நடைபெற உதவிய அனைத்து வீரர்கள், அதிகாரிகள் மற்றும் ஏற்பாட்டாளர்களும் பாண்டிச்சேரி கியூ விளையாட்டு சங்கம் தனது பாராட்டுக்களையும் தேசிய போட்டிக்கு தேர்வான வீரர்களுக்கு தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. போக்குவரத்து கழக அலுவலகத்தை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து கழகத்தில் எப்சி எடுக்கும் வாகனங்கள் கட்டணம் உயர்த்தப்பட்டதை கண்டித்தும், சிறிய தவறுகள் கூட அதிக அபராதம் விதிப்பதை கண்டித்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக 100 அடி சாலையில் உள்ள போக்குவரத்து கழகத்தின் முன்பு மாநில நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எதிராக செயல்படும் அரசியல் கட்சிகளை கண்டித்து புதுச்சேரி முருக பக்தர்கள் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று காலை 11 மணிக்கு காலத்தீஸ்வரர் கோயில் தெரு மிஷன் வீதி சந்திப்பு சோழிய செட்டியார்கள் சமூக நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் திரு கைலாய ஸ்ரீ கந்த பரம்பரை ஸ்ரீ கணேச தேசிக சுவாமிகள், திருமங்கலம் சிதம்பரேஸ்வரர் திருமடம் சகலமும் சிவமே அறக்கட்டளையின் தலைவர் ஸ்ரீ ஆறுமுகம் ஐயா அவர்கள், இந்து முன்னணியின் புதுச்சேரி மாநில தலைவர் சுனில்குமார் அவர்கள், விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழ செயலாளர் திரு ஞானகுரு அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் திரு மோகன்குமார் அவர்கள், சிவனடியார்கள் பவானி அம்மா, மகேஸ்வரி அம்மா ஆகியோர் பங்கேற்று பேட்டி அளித்தார்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டுமென்று அவரை வழிநடத்துபவர்கள் சரியில்லை என புதிதாக புதுச்சேரியில் கட்சி தொடங்கியுள்ள சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை மூலமாக பல நலத்திட்ட உதவிகள் நிறுவன தலைவர் ராஜச்சந்திரு செய்து வருகின்றார்.
நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் மூலம் மக்கள் பயன்பெறும் கட்டிடங்களின் திறப்பு விழா நடைபெற்றது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.